வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பரான மூணு மலையாள படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு படம் முடிவில் நான் வந்துட்டு இந்த படம் தமிழ் டப்பில் இருக்குது, இல்லை தமிழ் டப்பிங்கில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிடுவேன். இன்னொன்று வந்துட்டு இந்த அடல்ட்டு கண்டென்ட்டு அந்த மாதிரி விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த படம் ஃபஸ்ட்டு படம் வந்து நடிகர்.
Super star.
இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இது வந்து தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பத்துக்கு அஞ்சு புள்ளி நாலு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தா, நம்ம ஹீரோ அந்த படத்துலேயும் ஒரு ஹீரோவை தான் வர்றாரு. இவர் நடித்த டாப் த்ரீ படங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஹிட் ஆகி போயிடுது. அவரோட நல்ல நேரமோ என்னமோ தெரியல, அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டமும் கிடச்சிருது. ஆனாலும் மற்றவங்கெல்லாம் ஒரு சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அந்தளவுக்கு நடிக்க தெரியல, அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் ஏதோ அவர் நல்ல நேரத்துக்கு கிடச்சிருச்சு, ஆனால் அந்தளவுக்கு நடிக்க தெரியல அந்த மாதிரி பேசிக்கிறாங்க. இது நம்ம ஹீரோவுக்கு காதுலையும் விழுது. ஆனால் இருந்தாலும் அதை பெருசாக வந்து எனக்கு வந்து திறமை இருக்குது, திறமை இருந்தனால தானே எனக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் திமிரான ஆள். அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் அவர் இஷ்டம்தான், போகிறது வர்றது எல்லாமே அவர் தான் முடிவு பண்ணணும், அந்த மாதிரி ஆள். இப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய டேரக்டர், அதாவது எல்லா படமும் ஹிட்டு கொடுத்த ஒரு டேரக்டருக்கு வந்துட்டு ஒரு பட வாய்ப்பு கிடைக்கிது நம்ம ஹீரோவுக்கு. நம்ம ஹீரோ தான் ஏற்கனவே ஒரு டேஞ்சரான ஆளாச்சே, எப்போ பார்த்தாலும் அவர் சொல்கிறது தானே. ஆனால் அதை விட பெரிய ஆள் அந்த டைரக்டர். அங்கே போகும்போது அவர் டைரக்டர் வந்துட்டு ஒரு சீனை வந்து திரும்ப திரும்ப எடுக்கிறாரு. சரியில்லை நீங்கள் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இதில் வந்து நல்லா பண்ணாமல் இருக்கவும் அந்த டேரக்டர் வந்து டென்ஷன் ஆகி நீ என்ன மரமாயா என்னன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாப்புல. நம்ம ஹீரோ வந்துட்டு இவனோட படத்தை நான் நடிக்க மாட்டேன், இந்த படம் ஹீரோ வந்துட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்துட்டு நான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை இந்த படத்தில் சொல்லிடுறேன். ஒன் டைம் வாட்ச் தான் மூவி, மற்றபடி ஆக ஓகுங்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் படம் பார்க்குறதுக்கு தகுதியான த படம் தான். கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஓரளவு நார்மலாக போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம், இதில் அடல்ட்டு கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். ரெண்டாவது படம் டிடெக்டிவ் உஜ்வல்.
ശരീരത്തിലും നെറ്റിയിലും ചുറ്റിക കൊണ്ടോ മറ്റെന്തോ വസ്തു കൊണ്ടോ അടിച്ച പാടുകളുണ്ട്. ഒരു വ്യത്യാസം മാത്രം, ആദ്യത്തെ കൊലയേക്കാളും ഇൻറ്റൻസിറ്റി കൂടുതലാണ്, മുറിവുകളും കൂടുതലാണ്. എന്തായാലും കില്ലർ ശരിക്കും ആസ്വദിച്ച് സമയമെടുത്താണ് ഇത് ചെയ്തിരിക്കുന്നത്. രാത്രിയിൽ ഒറ്റയ്ക്ക് കിട്ടുന്ന ആളുകളെ മൃഗീയമായി കൊല്ലുന്നൊരു കൊലയാളിയാണ് ഈ നാട്ടിലുള്ളത്. അതൊരു സീരിയൽ കില്ലറാവാം.
இந்த படம் மலையாளத்தில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தோட ஐஎம்டிபி ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பத்துக்கு ஆறு புள்ளி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, ஆனால் தமிழ் டப்பில் இல்லை.
இருந்தாலும் படம் வந்து அந்த லாங்குவேஜ்லேயே தரமாக இருக்குது, நல்லா புரியுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு கிராமத்தில் இருக்க ஆள். அந்த கிராமத்தில் ஒரு முந்நூறு பேர் தான் இருப்பாங்க. அந்த முந்நூறு பேருக்கு ஒரு லைப்ரரி நடத்திட்டு இருப்பார். அந்த கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் இவருக்கு வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இவர் வந்து சும்மா ஒரு லைப்ரரி தேவையில்லாமல் முந்நூறு பேருக்கு நடத்திட்டு ஒரு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு திரியிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்றானுங்க. இதே ஊரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே சந்திக்காத ஒரு போலீஸ் ஸ்டேஷன். என்ன அப்படின்னா, எந்த ஒரு கொலை, அந்த அதாவது கொலை பெரிய லெவலில் வந்துட்டு ஆள் கடத்தல், கற்பழிப்பு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாத ஸ்டேஷனு. மக்களோட மக்களாக போலீஸும் வந்து கலந்து நீட்டாக டீ கடையிலலாம் ஒன்றா டீ சாப்பிட்றது, பன்னு சாப்பிட்றது இந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஊருக்குள்ளே யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை வந்துட்டு போலீஸ்னால ஹேண்டில் பண்ணக்கூட தெரியலை. ஏன்னா அவங்கெல்லாம் தான் பெரிய லெவலில் எந்த ஒரு இதுவுமே இல்லை இருக்காங்கல்ல. அதனால த திரி நம்ம ஹீரோ இருக்கார்ல, நம்ம லைப்ரரியன், அவர் வந்துட்டு ஒரு டிடெக்டிவ் மாதிரி. என்ன அப்படின்னா, உள்ளூருக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன இந்த திருட்டு இதெல்லாம் வந்து அவர் தான் சால்வ் பண்ணிகிட்ருப்பார். போலீஸ்காரங்க டக்குன்னு நம்ம உச்சலானை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை முடிச்சு வைக்க சொல்லி அவங்கள கேட்குறாங்க. நம்ம ஹீரோ வந்து இதை பார்த்துட்டு இருந்துட்டு இது வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறது, இது வந்து தற்சமயத்துக்காக பண்ணின கொலை இல்லை, இது வந்து ஒரு சீரியல் கில்லர், தொடர்ந்து கொலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறாரு. அதே டைமில் இன்னொரு கொலையும் நடந்துருது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்துட்டு என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான் இதுவும். படமும் ஒன் டைம் வச்சு தான், பெரிய லெவலில் ஆகோ ஓஹோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் பார்க்கலாம், அடல்ட் கண்டென்ட் இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. படம் வந்து நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஓரளவு நார்மலாக பார்க்கக்கூடிய ஒரு படம் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் Janaki versus state of Kerala.
അവർക്കറിയുന്ന പണി അവരെടുക്കട്ടെ, നമുക്ക് നമ്മുടെ പണി കൊടുക്കാം.
അപ്പൊ സത്യം ചെയ്യിക്കുന്ന സ്ഥലമൊന്നും അല്ലേ സാർ?
இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து பத்துக்கு ஆறு கொடுத்துருக்காங்க. இது ஜி ஃபைவ் ஆப்பில் தான் அவைலபிளாக இருக்குது. ஆனால் தமிழ் டப்பில் அவைலபிளாக இல்லை. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கதாநாயகி வந்து பெங்களூரில் வேலை பார்த்துட்ருக்காங்க. கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க மூணு பேருமே நம்ம ஹீரோயின் ஊருக்கு வந்து திருவிழா நடக்குது, அதுக்காக ஊருக்கு வந்திருக்காங்க. ஊரில் வந்து திருவிழாலாம் முடிச்சுட்டு நம்ம கதாநாயகி வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் வந்து பஸ் ஏற்றி விட போகிறாங்க. போகிற இடத்துல ஒரு பேக்கரியில் வந்து டீ சாப்பிட்றாங்க. டீ சாப்பிட்ற இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுது. சரி போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பஸ் ஏற்றி விட்டுறாங்க. அவங்க ரெண்டு ஃப்ரெண்டையும் பஸ் ஏற்றி விட்டுட்டு திரும்ப பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க ஃபோனை வந்து அந்த பேக்கரியிலேயே வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பேக்கரிக்கு நம்ம கதாநாயகி தனியாக தான் போகிறாங்க. போயிட்டு அங்கே யாருமே இல்லை. ஏன்னா அன்டைம் ஆயிடுது. ஒரு அன்டைம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுதுன்னு வைங்களேன். அந்த டைமில் போயிட்டு அங்கே யாராச்சும் இருப்பாங்களா, ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு போகிறாங்க. அங்கே யாருமே இல்லை, ஃபோனும் இல்லை.
சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது நம்ம ஹீரோயின் மேலே வந்துட்டு யாரோ வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி தெரியுது. அவங்க அத்தோட மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்க கொஞ்சம் நேரம் கழித்து எப்போ தெளிகிறாங்களோ அவங்க ஒரு பைக்குக்கு பக்கத்தில் வந்து ரோட்டு ஓரமாக கிடக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நாள் கழித்து தான் தெரிய வருது நம்ம ஹீரோயின் வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து இதுக்கு காரணமானது யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்கே தெரியாது. சரி நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுக்கான ஆளை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்துட்டு இதுக்கு ஏன் ஆறு கொடுத்தாங்கங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் படம் வந்து கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் செம்ம பரபரப்பாக தான் போகும். படம் வந்து அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் பெரிய லெவலெலாம் எதுவுமே கிடையாது. என்ன ஒரு சின்ன விஷயம்னா தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இல்லை. ஆனாலும் நம்ம தமிழ் எப்படியோ அதே மாதிரி தான் மலையாள லாங்குவேஜும் புரியும். சூப்பராக இருக்குது படம். அந்த லாங்குவேஜ்லேயே பாருங்கள் படம். அதான் சொல்லிக்கல, ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையும் நல்லா பரபரப்பாக தான் போகுது. கிளைமேக்ஸில் ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். படம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.